வணக்கம் கோயம்புத்தூர் மக்களே. அவினாஷி ஹோப் காலேஜ் ரூட்ல இருந்து பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர் போகிற வழியில் லைன் ஸ்டாப் எல்லாருக்குமே தெரியும். அந்த லைன் ஸ்டாப் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மசக்காளிப்பாளையம் போகிற ரூட்டில் ஜஸ்ட் மெயின் ரோட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. ரீசேல் பில்டிங் தாங்க. கிட்டத்தட்ட 15-20 வருஷத்துக்கு பக்கம் இருக்கும் வீடு கட்டி. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5 போர்ஷனாக கட்டியிருக்காங்க. எல்லாமே ரொம்ப பழமையான வீடு தான். ஸோ இப்போயும் தாராளமாக அந்த வீட்டை பர்ச்சேஸ் பண்ணி நம்ம ரெண்ட்டுக்கு கூட கொடுக்கலாங்க. ஸோ இது வந்து 10 அடி தடம் வருதுங்க. அதுக்கு பக்கத்தில் காம்பவுண்ட் லெஃப்ட் சைடில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, தண்ணி டேங்கெல்லாம் வச்சுருக்காங்க இல்லைங்களா. இதை டோட்டலாக நம்ம டெமாலிஷ் பண்ணிவிட்டு பெரிய ரோடாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மசக்காளிப்பாளையம் போகிற ரூட்டுக்கு ஜாயின் ஆகிற ஒரு இடங்க. ஸோ இந்த மெயின் ஏரியாலேருந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1.5 கோடிக்கு மேலே சொல்கிறாங்க. ஸோ நல்ல ஒர்த்தபுளான ஒரு ஏரியா தாங்க. மேலே ஹை டென்ஷன் ஒயர் போயிட்டுருக்கு. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருச்சி ரோடு ஜாயின் ஆகிற மெயின் ரோடுங்க. அதாவது ஹோப்ஸ் டு சிங்காநல்லூர் போகிற வழியில் இருக்கக்கூடிய ரோடு தான் அது. ஸோ ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டல் பர்பஸ்க்காக தாராளமாக தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கலாம். ரொம்ப ஒர்த்தபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. கிட்டத்தட்ட 5 சென்ட் பக்கம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக ஸோ இதுதான் அந்த வழித்தடங்க. ஸோ இதை வந்து நீங்கள் லெஃப்ட் சைடில் இருக்கிறத டெமாலிஷ் பண்ணிவிட்டு கூட தாராளமாக வந்து பெரிய ரோடாக யூஸ் பண்ணி இங்கே வந்து நீங்கள் ஒரு 5 சென்ட்டில் நல்லாவே பிரமாதமாக வந்து வீடு கட்டலாம். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு இப்போயே கால் பண்ணுங்கள், டைரெக்டாக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கான ப்ராப்பர்ட்டியை வாங்கி தருவது எங்களோட பொறுப்புங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நாங்கள் போடுவோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மீண்டும் அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். பாய் பாய், நன்றி, வணக்கம்.